காய்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஏர்டெல் டிஷ் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அந்த ஏர்டெல் டிஷ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து எங்களுக்கு வந்து Airtel airfiber வந்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் ஒய்ஃபைலாம் இல்லை, ஸோ வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டோம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு பெரிய இது வந்து கொடுத்தாங்க. ஸோ இது வழியாக தான் இன்டர்நெட் வந்து வரும். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேபிள் வந்து இருக்குது, பிரச்சனையே இல்லை. இப்போ வந்து பாருங்கள், லைவ் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்கேன் நான் டிவியில் கனெக்ட் பண்ணி. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் வந்து எங்களுக்கு லிமிட்டு, ஃபார்ட்டி டூ வந்து வருது டிவிக்கு. சப்போஸ் நான் வந்து three to four devices use பண்ணால் அவ்வளோதான் படுத்துகிறோம், உக்காந்துரும் கன்ஃபார்மு. ஏன்னா பாருங்கள், என்னோடய லேப்டாப்பில் வந்து இன்டர்நெட் ஸ்பீடு வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன் வந்து வந்துருச்சு இதுக்கே. அது இல்லாமல் நான் மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணேன்னா வெறும் ரெண்டு எம்பிஎஸ் வந்து கிடைக்கும். சப்போஸ் நான் வந்து தெரியாமல் ஃபைபர் வந்து ஆஃப் பண்ணிட்டேன்னா ஆன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா பூட்டப் ஆகிறது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து டைம் வந்து எடுத்துக்குது. நீங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு Airtel airfiber போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் சைடில் வந்து நல்ல டவர் இருக்கான்னு பார்த்துங்க. ஏர்டெல் டவரு, நீங்கள் எந்த ஃபைபர் போட போகிறீங்களோ ஏர் ஃபைபர் அந்த டவர் வந்து நல்லா இருக்கான்னு பார்த்துங்க. ஜியோ போட போகிறீங்கன்னா ஜியோ டவர் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க. ஏர்டெல் போட போகிறீங்கன்னா ஏர்டெல் டவர் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ஃபைவ் ஜி டவரை வச்சு தான் இது முழுக்க முழுக்க வந்து ஒர்க் ஆகுது. ஸோ எங்கள் சைடு வந்து நான் டவர் நல்லா இருக்குது, பட் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கர் பண்ணுது, அது என்னன்னு தெரியல. ஸோ அது என்ன தான் வந்து எஃபிஷியண்ட்டாக வந்து கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனிவே காய்ஸ், இது வந்து எயிட் தௌசண்ட் கிட்ட வந்து தனியாக வந்து வருது ப்ரைஸு. ஸோ எயிட் தௌசண்ட்லாம் அது ஒர்த்தே கிடையாது, தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வாங்க தந்தால் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து நல்ல இன்டர்நெட் வேணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து வாங்காதீங்க. இல்லை ப்ரோ, எங்கள் வீட்டிலலாம் வந்து ஒயர்லாம் தேவையில்ல, ஒயர்லெஸ்ஸாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். பட் ஸ்பீடுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாது கேரண்டி. ஏன்னா அப்பப்போ வந்து வேரி ஆகிட்டே வந்து இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நல்லா கிடைக்குது, சம்டைம்ஸ் சுத்தமாக நல்லா கிடைக்கல. ஸோ எனிவே காய்ஸ், ஸோ இதுதான் வந்து என்னோடய ஏர்டெல் ஏர் ஃபைபரோட முழுக்க முழுக்க உண்மையான கருத்து. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸு கிட்ட யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.